10 வருஷம் வீசான்னு சொன்னவனுங்கள் துளைவானுங்கள் 6 மாசத்திலே திரும்ப வரணும்னு சொல்லாம விட்டாங்க. சிக்.
ஏ மச்சான், என்னடாப்பா இப்பதான் போன பிரதர்?
ஆ பிரதர் வாங்க பிரதர். ஓ
அட இவ்வளவு காலம் போறதுக்கு முதல்ல என்ன துசரத்தை கூப்பிட்டு வந்துருந்தேன் பிரதர் என்று.
அது அப்படித்தான் பிரதர். அது காமு, இது காப்பி.
அது என்ன காமு காப்பி?
கனடாவுக்கு முன், இது கனடாவுக்கு பின்.
இப்பதான் ஏதோ போனேன், இப்ப வந்து நிக்கிறேன்.
ஓ வந்துட்டேன். இப்போ சின்ன ஒரு அலுவல வந்து நான் திரும்ப போகணும்.
திரும்ப போவியா?
ஓ வீட்டை சின்ன ஒரு அலுவல் ஒன்று அப்போ வந்து நான்.
சரியா
ஓ என்ன என்ன இந்த கிளைமேட்டுக்கு இருக்கிறீங்க? அப்பா it's two ஹாட்டா.
டூ ஹொட்டா?
ஓ
ஏ 6 மாசம் முதல்ல இங்கானே இருந்த நீ, அப்ப என்ன வெயில் அடிச்சது?
அப்ப வெயிலானப்பா. இப்ப அங்க இப்ப அங்க கனடா போய் நான் அந்த கிளைமேட்டுக்கு வந்து அடாப்ட் ஆயிட்டேன் என்ன.
அதை விட இது பரவாயில்ல. இப்ப வந்து
ஓ அங்க மைனஸ் டிகிரியில நான் இருந்தேன்.
பாவிங்க.
நான் இங்க பிளஸ் இருக்கு, எனக்கு அழுத்து தெரியுமா, கை காலெல்லாம் அப்படியே அனல் பறக்குது.
அழத்துதான்.
சிக் என்னண்டாப்பா
அடே 30-40 வருஷம் இருந்தவனே சும்மா வந்து நிக்கிறான்டா இங்க.
அது. அவங்க இங்க வேற எங்க கனடால வேற ஸ்டேட்ல இருந்து இப்ப நான் இங்க இதுல ஒன்டாரியோ டொராண்டோ.
அங்க
இங்க என்னண்டாப்பா இதுக்குறீங்க? சி
ஏய் 6 மாசம் வீசால போயிட்டு என்னடா இவ்வளவு வைக்கிற?
6 மாசம் வீசாண்டாலும் ப்ரோ நான் வந்து இப்ப கனடா ரிட்டர்ன் என்ன.
நல்லா ரிட்டர்ன்.
உங்களுக்கு கனடா விசா என்ன நிறம் தெரியுமா? உங்களோட பாஸ்போர்ட்ல எண்டக்கா ஒரு நாள் விசா பட்டிருக்கா சொல்லுங்க? பட்டிருக்கா?
ஏ நாங்க கனடா போயில தான், ஆனா கனடாவே தெரியாத மாதிரி கேட்க.
ம் போவாட்டி தெரியாதான், போவாட்டி தெரியாதான். நாங்க அப்படி இல்லை. நாங்க வந்து கனடா என்ன கனடா கொஞ்ச நாள்ல வந்து கனடா அப்படித்தான் பிரதர்.
கனடால பிறந்தவன் மாதிரி கேட்க.
நாங்க வந்து மற்றது இங்க வந்து எங்களுக்கு இங்க சாப்பாடெல்லாம் ஒத்து வருது இல்லை தெரியுமா?
சாப்பாடு வந்து வரலையா? ஏ இங்க களி திண்டி வளர்ந்தவன்ல நீ?
ஓ களி திண்டுனா தான் அதை இப்ப காமு இது வந்து காப்பி. இப்ப வந்து முழுக்க இன்ஸ்டன்டான சாப்பாடுகள் நான் சாப்பிட்டு இன்றைக்கு வீட்டை ஒரு வெள்ளை கலர்ல சின்ன சின்னதா ஒன்று தந்தவங்க.
நல்ல காப்பியா? டே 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 இன்னும் அந்த சோறு தெரியாத மாதிரி கேட்காது.
ரைட் ரைட், அதான் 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 சோறு. அது சோவில தொடங்குமென்று தெரியும், ரூவில் முடியுமென்ற விஷயம் நான் மறந்துட்டேன்.
ஓ என்ன போச்சு?
அதான் அது சாப்பிட்டதுலேருந்து எனக்கு ஒரு லூஸ் மோஷன், அது சரியான ஹாட். நான் ஒரு 1 வீக் வந்து அந்த லூஸ் மோஷன் ஆயிருக்கு எனக்கு, ஒத்து வருது இப்போ எனக்கு.
சோறு சாப்பிட்டு லூஸ் மோஷன்.
ஹட்டன் பக்கம் போய் வந்து ஒரு 1 வீக் இருந்துட்டு வேற போறேன். ஏன்னு சொன்னா அங்க வந்து ஓரளவுக்கு கிளைமேட் கொஞ்சம் ஓகே போல இருக்கு.
யாழ்ப்பாணம் சரி வேக.
யாழ்ப்பாணம் சொல்லி வேலையில் எனக்கு எட்டி இது என்ன கை கால் எல்லாம் ஏல அதனால நீங்க பிரதர் மற்றது எங்கள்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடுங்க. முக்கியமான விஷயம் கூப்பிட்டா அந்த I think அந்த பனையில வந்து ஒரு விஷயம் ஒன்று எடுப்பாங்க, ஒடியல் ஒடியல் ஒடியல்.
ஒடியல் கூழ். ஏ எல்லாத்தையும் மறந்த மாதிரியே நீ காய்க்கிற.
மறந்துட்டு எனக்கு 6 மாசம் அங்க போய் அங்க கனடியன் சிட்டிசன்ஸோட இருந்ததுல வந்து எனக்கு இங்க ஜஃப்னா மறந்துட்டு ஃபுல்லா மறந்துட்டு அந்த ஒடியல் கூழ், அதான் நான் சொல்றேன், அந்த ஒடியல் கூழை போட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு கெதரிங் ஒன்று செஞ்ச பிறகுதான் எனக்கு அந்த ஜஃப்னா ஒரு டச் ஒன்று வரும்.
ஜப்னாவே மறந்துட்டு ஏன் இங்க வந்த நீ அப்ப?
அப்ப நீங்க வந்து அதை அரேஞ்ச் பண்ணுங்க. நான் ஏன் இங்க வந்தேன்னு சொன்னா அவங்க 6 மாசத்துக்கு பிறகு இருக்கல. ஐ மீன் அப்போ இருக்கலான்றவங்க. அப்போ வந்துட்டேன். இனி இங்க வந்து திரும்ப இல்லை இல்லை இங்க எனக்கு ஒத்து வருது இல்லை, அடிச்சு கலைச்சிட்டாங்கன்னு சொல்ல இயலாது, ஒரு கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம்.
அப்ப இங்கே தானே நீ? ஆ அப்ப அடிச்சு கலைச்சிட்டா உன்னை. ஆ ஆ
ஆனா நான் போவேன் திரும்ப. ஏன்னு சொன்னா அங்கத்திய ஜி வந்து இங்கத்திய ஜி மாதிரி இல்லை.
ஓ ஆ ஜி நல்ல ஜி தான்.
ஓ ஜி ஃபுல்லா சொல்லிடான்னா சிக்கலா போயிடும், அதனால ஷோர்ட்டா சொல்றேன்.
ஆ அது
இங்க வந்து சிஸ்டமே வேற, அங்க வந்து அப்படி இல்லை.
ஆ
அங்க வந்து யாரு வந்தாலும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இடம் தந்து வீடு தந்து அப்படியான ஒரு சிஸ்டம் தான் அங்க.
ஆ அப்பயே ஒன்னும் அடிச்சு கலைச்சாங்க.
மற்றது அதான் திரும்ப கூப்பிடுவாங்க, பிரச்சனை இல்லை, அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
திரும்ப இங்க வரணும், வந்துட்டு திரும்ப அங்க போகலாம்.
ஓ
அங்க வந்து இங்க மாதிரி இல்லை. அங்க வந்து டெஸ்ட் மேட்சும் ஒரே கிரவுண்ட்ல தான், ஒன் டேயும் ஒரே கிரவுண்ட்ல தான், T20யும் ஒரே கிரவுண்ட்ல.
ஆ
இங்க மாதிரி இப்ப தனித்தனி கிரவுண்டுக்கானு கேட்க மாட்டாங்க. அங்க நல்ல ஜி இருக்கு. ஓ அப்ப பிரச்சனை இல்லை. நான் இப்ப திரும்ப இங்க ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் ரெடி பண்ணணும்.
ஆ
ரெடி பண்ணிட்டு நான் திரும்ப போயிடுவேன் நாங்க கனடாக்கு. ஜஸ்டின் ட்ரூடோ ரெடி பண்ணி தான் வந்தேன் நான்.
அப்ப டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ண தான் வந்தேன்.
ஜஸ்டின் ட்ரூடோ அங்க எனக்கு ஏர்போர்ட்லேயே நிற்கிறேன், போன தம்பி வருவானுட்டு நிற்கிறேன்.
நிக்கிறார். ஆமா
அப்படியான ஜி தான் அங்க இருக்குது, இங்க மாதிரி இல்லை.
அது சரி.
Mercy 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 mercy.
Messi அண்ணே, மெஸ்ஸியோட வாங்கிக்கிறீங்க.
மெஸ்ஸியா? மெஸ்ஸி இல்லை என்ன, மேர்சி என்ன நன்றி.
ஆ
ஃப்ரெஞ்சில் காய்க்கிறேன். நாங்கள் வேலைக்காரரோ.
நீங்க France. எப்போ இங்கெல்லாம் வந்தீங்க?
போன கிழமை வந்தேன் நான்.
ஆ என்ன விஷயம்?
இங்கே கச்சேரியில் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் வேலை கிடக்கு.
எல்லாரும் டாக்குமெண்ட்ஸ் வேலையாக தான் இங்கே வரீங்க.
என்ன அம்பி செய்கிறதா?
ஆ
நாங்கள் அங்கே இருந்தாலும் இணைப்பு ஃபுல்லாக இங்கானே இருக்குது. போய் 25 வருஷமாக போச்சு.
இருக்கும். ஆ
இந்த ஆவி வந்து இதுக்கெல்லாம் சுற்றி கொண்டு தெரியுது. உடம்பு மட்டும்தான் அங்கே நடந்து வேலை செய்யுது.
அது சரி,
ஆ நாங்கள் வர்ற வாழ உங்களுக்கு எங்கன்னாப்பா தெரிய போதா
எங்களையும் கொஞ்சம் எடுத்து விட்டா நாங்களும் முன்னேறுவோம்.
தம்பி? நீங்கள் நெச்சோன்னு இருப்பீங்க, நாங்கள் இன்னும் அங்கே இதை வெள்ளையும் சொல்லையுமே தீவிரம் நெச்சோன்னு இருப்பீங்க.
என்ன வெள்ளையும் சொல்ல மாட்டேன்.
சாப்பிட கூட நேரம் இல்லை தம்பி. நாங்கள் எங்களுக்கு தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
உண்மை அப்படிதான் வேலை செய்யறாங்க. மனுஷி வந்து வீட்டை நிற்கிற நேரம் நான் வேலையை போகணும், நான் வீட்டை நிற்கிற நேரம் மனுஷி வேலையை போகணும்.
ம்
அப்படித்தான் வாழ்க்கை.
இது என்ன ஒரு வாழ்க்கை? இந்த வாழ்க்கை கிடைக்க தவமா இருக்கணும் ஐயா.
அதான் உங்களுக்கு அப்படித்தான்டா. உங்களை எல்லாம் இருந்தால் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும்.
ஆ
நாங்கள் போகிற கஷ்டம் உங்களுக்கு தெரியுமாடாப்பா?
என்ன கஷ்டம்
ஐயோ தம்பி, கஷ்டம் பண்ணா கஷ்டம் தம்பி. எம்பாப்பே கஷ்டம் தெரியுமா எங்களுக்கு?
பாப்பே கஷ்டம்.
ஃபுட்பால் வேண்டா தான் எங்களுக்கு சிட்டிசன்ஷிப் தருவாங்கன்னு சொல்லி எவ்வளோ பேர் ஃபுட்பாலை பார்த்துட்டு இருப்பாங்க தெரியுமா? அப்படிலாம் எவ்வளோ விளையாட்டுகள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
என்ன
நாங்கள் நீங்க நினைச்சு இருப்பீங்களா தம்பி? நாங்கள் ஏதோ சொகுசு வாழ்க்கை வாழ்கிறோம். சொகுசுன்றா கதைக்கு எங்க இடம் இல்லை. நீங்கள் எங்கட நாங்கள் பனி கிடந்து சாகிறோம்டாப்பா. நீங்கள் அங்கே உங்களுக்கு நினைச்சு நிற்கிறீங்க. உங்க அதை வந்து
என்ன இங்கேயும் நாங்க இங்க என்ன இது அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம்.
இங்கே
அங்க வந்து கஷ்டப்பட்டா காசு கொஞ்சம் வரும்.
தம்பி உங்களை பார்க்க எங்களுக்கு ஆசையாக இருக்குடாப்பா.
என்ன ஆசை?
நாங்கள் எங்களை இங்கே இருக்க தான் விருப்பம். என்ன செய்யற அங்கே போய் இருக்கிறோம்.
அப்ப இங்கே வந்து இருங்களேன்.
நாங்கள் ஒரு பாடு தெரியுமா தம்பி? அங்கேயும் வேற இல்லாமல் இங்கேயும் வேற இல்லாமல் என்ன பாடுபடுறோம் தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
பிள்ளைகளெல்லாம் கூட்டிக்கணும் வந்து தம்பி இங்கே இருக்கேடா தம்பி. எங்க மற்ற மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் தமிழ் தெரியாது.
ஆ
எந்த பிள்ளைகளுக்கு தம்பி தமிழ்ன்ற மொழி இருக்கிறதே தெரியாது.
என்ன சொல்றீங்க?
பின்ன இப்படி நீங்க கொண்டு நான் வளர்க்குறேன். ஆனா அங்கே நிக்கலாம் இங்கே நிக்கலாம் ஒரு பாடு தெரியுமா?
என்ன அழுகுறீங்க?
எங்க இங்க வர எவ்வளவு ஆசை தெரியுமா? நீங்க லோன் காசு லோன் போயிட்டு தான் தம்பி நான் இங்க வந்தேன் தெரியுமா? அங்க திருப்பி போய் லோன் காசு கட்ட வரும்.
லோன் வேண்டி வந்தீங்களா? பாவம் போல.
ஓ அண்ணே, இந்த 10 crores காசு போட்டுட்டேன்னா டக்குன்னு இருக்கா எனக்கு அந்த கச்சேரிக்கு வாங்க, உடனே வாங்க, உடனே வந்து இருக்கா முடிச்சுடுங்க. இது இருக்கா அந்த பழையில இருக்கிற தென்னங்காணி போட்டுட்டேன், 10 கோடி போட்டுட்டேன், உடனே முடிச்சுடுங்க. இன்னொரு காணி பார்த்துருக்கிறேன். என்ன முறை உள்ளூர்காரர் ஒரு ஆள் கேட்கிறாராம், ஏதோ அதுக்கு அவர் ஏதோ தான் விவசாயம் செய்ய கேட்கிறாரா. நான் எடுத்துட்டேன். திருப்பி எடுத்து சின்ன ரெசார்ட் ஒன்று அடிக்க போகிறோம். ரெசார்ட் ஒன்று அடிச்சு இப்படி சும்மா வெக்கேஷனுக்கு வேற பிள்ளைகளோட வந்து சும்மா சின்ன ஒரு Fun எடுக்கிறதுக்கு தான். ஓ நான் பார்த்து வச்சுக்கிறேன்னு இருக்கா, பார்த்துருக்கா, முடிச்சு விடுங்களா? உடனே வேறு வேணா. சரி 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 சரி. இப்போ வேறு காணி இருந்தால் சொல்லுங்களா, எடுப்போம்.
சொல்லுவான்.
ஒரு 20 crores போனாலும் பரவாயில்ல, நம்ம போடுவோம். ஓ ஓ சரி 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 சரி. லோன் எடுத்து தான் தம்பி நான் இங்கே வந்தேன் தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் தெரியுமா? உங்களுக்கு பிள்ளைகள் எல்லாம் ஒரே ஃப்ரெஞ்ச் தான். பாப்பே. இந்த காணியை வளைச்செடுத்தா நல்லா போலான் இருக்கா.
இங்க வேற நடு ரோட்ல நிக்கிறான். கனடால இப்படிலாம் நிக்கவே மாட்டான்.
கனடாவா தம்பி இங்க வா. என்ன கனடான்லாம் காய்ச்சல் போறாய்?
நான் இப்ப கனடாவுக்கு போயிட்டு வந்தேன்.
பார்க்க சின்ன பொடினா இருக்க, எப்போ போயிட்டு வந்த நீ?
இப்ப 6 மாசம் இருக்கு.
இந்த 6 மாசம் வீசால போனதா?
ஓ
தம்பி உங்களை மாதிரி ஆக்கலானாப்பா, எங்களை மாதிரி ஆக்கலும் கெட்ட பேர்.
நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
நான் France ல இருந்தேன்.
அண்ணே அண்ணே நான் கனடா அண்ணே, டொராண்டோ அண்ணே.
தம்பி என்னடா பண்ணி கேட்கிறான், 25 வருஷமா அங்க இருந்துட்டு வரேனாப்பா.
நீ 25 வருஷம் அங்க இருந்ததும் சரிதான், நான் 6 மாசம் டொராண்டோல இருந்ததும் சரிதான். எவ்வளவு பெரிய நாடு தெரியுமா கனடா?
சரி அது என்ன உண்மைதான். அதுக்காக நீ வந்து என்ன நீ இப்படி போற வர இடமெல்லாம் இப்படி பந்தா போட்டுட்டு போனீங்கன்னா எங்கட மேல சேர்த்து கெட்ட பேர் வருது.
ஏன் உங்களை கெட்ட பேர் வருதா சொல்லுங்க? ஏன் உங்களை கெட்ட பேர் வருது?
எங்க நாங்க அங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் என்ன, எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி இங்க வந்து எங்களை ஊரையும் மண்ணையும் நேசிச்சு இங்க வந்து பார்த்துட்டு போகணும் வந்தா நீங்க இப்படி கேட்கறீங்களாப்பா?
வெளிநாட்டுல இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க தான், கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க தான், அதை ஏற்றுக்கொள்றேன்.
ஓ பின்ன
ஆனா நீ கஷ்டப்படுறேன்னு சொல்லா சரியா? உனக்கு இங்க எத்தனை தென்னந்தோப்பு இருக்குது, எத்தனை பேர காணியை வந்து அநியாய விலைக்கு வேண்டி வச்சிருக்காங்களா எனக்கு தெரியும். கஷ்டப்படுற விவசாய காணியை வந்து அவன் கஷ்டத்தை பாவிச்சு நீ ஒரு விலையை வச்சு வேண்டி அதுல என்ன செய்யறாய்? விவசாயமா செய்யறாய், வீடை கட்டிட்டு பூட்டிட்டு போய் நிக்கிறாய் அங்க. அவனையும் தொழில் செய்ய விடாம நீயும் தொழில் செய்யாம அநியாயமா கிடக்க அந்த காணி. சும்மா கிடக்கிற காணிக்கெல்லாம் நீங்க அந்த விலையேத்தி கொண்டு திரியுறீங்க.
சரி சரி போடா போடா போடாப்பா. தம்பி அந்த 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 காணி ஒன்று பார்த்துனாடாப்பா. அந்த ஓம் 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 ஒரு 30 குரோவா? 30 குரோர்ல அடியுங்களா? சரி சரி சரி, இப்போ அனுப்புறேன் காசு, இப்போ அனுப்புறேன் காசு. ஓம் ஆமாம் ஆமாம் சரி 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 சரி.
இல்லை வீட்டை சாப்பிடணும் ஒரு வெள்ளை கலர்ல சின்ன சின்ன ஒரு
ஏய் முதல் வீடியோ மாதிரி சோறத்தானே சொல்றேன்.
கஷ்டம்டா தம்பி, இன்ம வறுமை இல்லாத எம்பாப்பே கஷ்டம் தம்பி, நாங்க படுற கஷ்டம்.
பனையில வந்து செய்யற அந்த ஒடியல் ஒடியல் கூழ், ஒடியல் கூழ்
ஒடியல் கூழ் அது என்னன்னே மறந்துட்டேன்.
ரெண்டு முடியல
என்ன இங்க. இன்னும் அது தெரியாம நடிக்காத சோற.
சோ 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 அது சோவில தொடங்க மாட்டேது. இங்க எனக்கு ஒத்து வருது.
அப்ப அடிச்சு கலைச்சிட்டா உன்னை.
கிட்டத்தட்ட அப்படித்தான். டேய் அப்படியா வாடா.
படையும் தவறி விழுந்துட்டு எங்கட ஆளு கவிட்டு ஓடிட்டா.
எங்கடா போறான்? யார்கிட்ட போறான்? புடிடா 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 புடிடா, புடிச்சு காட்டுறா, புடிடா. இங்கதான் ட்விஸ்ட்.